الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. அன்பிற்குரிய தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் பயான் முடிஞ்சு வெளியிலே செல்லும்போது கொஞ்சம் கவனமாக தங்களுடைய வீட்டிற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் சூரத்து நிசா இன்று ஓதப்பட்டது. பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசாவிலே கூறுகிறார். அதிலே மிக முக்கியமான ஒரு சட்டத்திட்டத்தை அல்லாஹ் ஒரு ஆயத்திலே கூறுகிறார். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்வியல் ஒழுக்கங்களை சொல்லி தந்திருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய பல ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை இஸ்லாம் அல் குர்ஆனின் வழியாகவும் அண்ணல் நபியின் வழியாகவும் நமக்கு கற்றுத்தருகிறது. அதில் இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று ஹுகூகுல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது ஒரு வகை. இன்னொன்று வகை இருக்குது ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல நம்ம ஏதாவது குறை ஏற்படுத்தினால் அல்லாஹ் அவன் நாடினால் அதை மன்னித்து விடுவான். அதற்கான குற்றப்பரிகாரம் இருக்கிறது. தௌபாக்களின் மூலமாக, இஸ்திக்ஃபார்களின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த ஏதாவது ஒரு குறைகளை நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இரண்டாவது இருக்கிறதே அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கட்டுப்பட்டதுதான் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்.
கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நம்மோட உறவினர்களோடு எப்படி பழக வேண்டும், குறிப்பாக அண்டை வீட்டார்களோடு பக்கத்து வீட்டுக்காரர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்குண்டான கடமைகள் என்ன என்பதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலே உள்ளதுதான் இந்த ஹுகூக்குல் இபாத். ஆக அல்லாஹ் இன்னைக்கு ஒரு வசனத்தில் சொன்னா, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹுவை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒரு பொருளையும் இணையாக ஆக்கிவிடாதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், அனாதைகளுக்கு உபகாரம் செய்யுங்கள், ஏழைகளுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அப்படியே சொல்லி கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ் குரானில் இந்த இடத்தில் மட்டும் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். வஸ்ஸாஹிபி பில் ஜம்ப், உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்காரர்களுக்கும் நீங்கள் அவர்களோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பக்கத்து வீட்டிலே இருப்பவர்கள் உறவினர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரெண்டு கடமைகள் இருக்கிறது. ஒன்று, அவங்க உங்களுடைய சொந்தம், அவர்களுக்கு அந்த வழியாக செய்ய வேண்டிய கடமை. இன்னொன்று, அவர்கள் அருகிலே இருப்பதால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ற அடிப்படையில் செய்ய வேண்டிய ரெண்டு கடமை இருக்குது. இதே பக்கத்தில் இருப்பவர்கள் அந்நியர்களாக இருந்தால் அவர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டிய கடமை ஒன்று இருக்கிறது. அதுதான் வசாஹிபு பில் ஜம்பு, அருகிலே இருப்பவர்களோடு அரவணைத்து வாழுங்கள், அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள், அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப இன்றைய நாள் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அண்டை வீட்டார்களோடு நம்முடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை இங்கே நாம் சிறிது நேரம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் ஷரியத்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம அருகில் இருப்பவர்கள் தான் நமக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஒரு அவசரம், ஒரு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி என்றால் உடனடியாக அருகில் இருப்பவர்கள் தான் உதவி செய்ய வருவார்கள். அது அவர்களின் மீது கடமை. ஏதாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையோ அவசரமான உதவியோ தேவையோ இதெல்லாம் நமக்கு தேவைப்படுகின்ற பொழுது முதலில் முன் வருபவர்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் தான்.
இது மாதிரி பல உபகாரங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களின் மூலமாக பெற வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் நாமும் அவர்களோடு, அவர்களும் நம்மோடு, அவர்கள் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களைப் போல அவர்களுக்கு நாமும் அண்டை வீட்டுக்காரர். அப்ப சமுதாயத்திலே இஸ்லாம் பக்கத்தில் இருப்பவர்களோடு எப்படி பழக வேண்டும் என்கின்ற பண்பையும் மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைசல் முஃமினு அல்லதி யஷ்பஉ வ ஜாருஹு ஜாயிஉன். ஒரு முஃமின் வயிறு நிரம்ப சாப்பிட்டு கொண்டிருக்கிறான், ஆனால் அவனுடைய அண்டை வீட்டார் பசியோடு இருக்கிறார் என்றால் இவன் பரிபூர்ணமான முஸ்லிம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்க இவர் மட்டும் வயிறு நிறைய உண்டார் என்றால், இவர் மட்டும் வயிறு நிறைய சாப்பிடுவாரே ஆனால் இவருடைய ஈமான் பரிபூரணமாக இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு அவர்களிடத்திலே சங்கையோடு நடந்து கொள்ளட்டும், அவர்களிடத்திலே கண்ணியத்தோடு நடந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, நாயகமே, வமா ஹக்குல் ஜார், அருகில் இருப்பவர்களுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு என்ன கடமை இருக்குது என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 8-9 விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. என்னென்ன உங்கள் மீது கடமை இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார்கள். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை முடிந்த அளவுக்கு நாம் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒன்று, இன் சஅலக ஃபஅதிஹி, உங்களிடத்திலே அவர் ஏதேனும் ஒரு விஷயத்தை கேட்டால் அவருக்கு அதை கொடுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது உங்கள்கிட்ட கேட்குறார் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவி செய்யுங்க, இது உங்கள் மீது இருக்கக்கூடிய கடமைகளில் ஒன்று. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வைனிஸ்தகாசக ஃபஅகிசுஹு, அவர் உங்களிடத்திலே ஏதாவது உதவி தேடினால் அவருக்கு முடிஞ்சா உதவி செய்யுங்க. இது ரெண்டாவது.
மூன்றாவது நாயகம் சொன்னார்கள், வைனிஸ் தக்ரலக ஃபக்ரில்ஹு. அவங்க உங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் உங்கள்கிட்ட கடன் கேட்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்து உதவி செய்யுங்கள். இதை நீங்கள் செய்ய வேண்டிய மூணாவது கடமை. நாலாவது ரசூலா சொன்னாங்க, வைந்த ஆக ஃப அஜிபுஹு. அவர் உங்களை விருந்துக்காக அழைத்தால், எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு சாப்பிட்டு போங்க அப்படின்னு விருந்துக்காக அவர் உங்களை அழைப்பாரே ஆனால், உன் வீட்டிலலாம் நான் என்ன வந்து சாப்பிட்றது, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு ஒரு பெருமையோடு கர்வத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளாமல், அவர் உங்களை விருந்துக்காக அழைத்தால் நீங்கள் அதற்கு பதிலளியுங்கள், நீங்கள் சென்று அவர்கள் வீட்டில் சாப்பிடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த நான்காவது ஒரு கடமை. அஞ்சாவதா ரசூலா சொன்னாங்க, வயின் மரில ஃபஉதுஹு. அவர் நோய்வாய்ப்பட்டுட்டாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா போய் அவரை நலம் விசாரி, போய் அவர் அருகில் இருக்கக்கூடிய அந்த உன் பக்கத்து வீட்டுக்காரர்களை போய் சந்திச்சு அவருக்காக துவா செய்ய, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவான், முழுமையான ஒரு ஆரோக்கியத்தை உங்களுக்கு தருவான், ஷஃபாஹுல்லாஹு தாலா ஷஃபாக் அல்லாஹு தாலா, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்கிறது, அவங்கள போய் நோய் நலம் விசாரிப்பது, இது அண்டை வீட்டாருக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். அடுத்து சொன்னாங்க நாயகம், வயின் மாத ஃபஷையுஹு. அவர் இறந்து விடுவாரே ஆனால், உன் பக்கத்து வீட்டுக்காரர் இறந்து விடுவாரே ஆனால் அவருடைய ஜனாசாவிலே போய் கலந்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க, ஒயின் அசாபத்துஹு முசீபத்துன் ஃபைசுஹு. அவருக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சு, ஏதாவது ஒரு வீட்டில் துன்பம், ஏதாவது ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு சொன்னா போய் ஆறுதல் சொல்லுங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் உதவி செய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சு, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சோகம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீ பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம், போய் ஆறுதல் சொல்லு, ஒன்றும் இல்லை சரியாயிரும், அல்லாஹ் சரியாக்கிடுவான், துவா செய்ய அப்படின்னு அவங்கள்ட்ட போய் நம்ம ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஏழாவது கடமையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த ரசூலா சொன்னாங்க, வலா துஉதி வலா துஉதிஹி பி குதாரி கிதரிக. அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் சமைக்கிறீங்க, உதாரணம் ஒரு இறைச்சியோ ஒரு கறியோ ஒரு மீனோ ஏதாவது ஒன்று நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா அவங்க பக்கத்து வீட்டில் அதை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், அருகில் இருப்பவர்கள் ஏழையாக கூட இருக்கலாம். எனவே ரசூலா எந்த அளவு சொன்னாங்க பாருங்க, அந்த வாடை கூட அவங்க வீட்டுக்கு போய் நீங்கள் துன்பம் கொடுத்துறாதீங்க. அந்த நாம் சமைக்கக்கூடிய வாசம் கூட அவங்க வீட்டுக்கு போய் அவங்க மனசு சங்கட்டப்படுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. முடிஞ்சா நீங்க சமைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு கொஞ்சோன்னு கொடுங்கண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிஞ்சா ஒரு கிண்ணத்திலேயோ ஒரு கவளத்திலேயோ ஒரு கறி குழம்போ ஏதாவது ஒரு நாம் வைத்த ஏதாவது ஒரு சமைத்த பொருளை பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுங்க. இது அவங்கள்ட்ட நீங்கள் பேண வேண்டிய ஹக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரைட்ஸ் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கடைசியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா துர்ஃபஉ அலைஹில் பினா லி தசுத்த அலைஹி ரீஹு இல்லா பீதினி. உலகத்திலே இந்த விஷயத்தை யாருமே சொல்லலை. உலகத்தில் எந்த ஒரு ஞானியும் எந்த ஒரு மாபெரிய தவச்சீலரும் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. ரசூலுல்லாஹ் மட்டும்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க உங்க வீட்டினுடைய சுவரை உயர்ற்றி கட்டினீர்களே ஆனால் அந்த உயர்ற்றி கட்டுவதால் அருகில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர்களுக்கு காற்று வராது, காற்று வருவது அவர்களுக்கு தடைபடுமே ஆனால் உங்க வீட்டினுடைய சுவற்றை உயர்த்தி கட்டாதீர்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அப்படி கட்டணும்னா அவங்கள்ட்ட அனுமதி கேட்டுட்டு கட்டுங்க. இல்லா பீதினிகி, அவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு உங்கள் வீட்டினுடைய சுவரை உயர்த்தி கட்டுங்கள். அவர் அனுமதிக்கலைன்னு சொன்னா உங்கள் வீட்டினுடைய சுவரை கூட உயர்த்தாதீர்கள், அவங்களுக்கு காத்து போகாத அளவுக்கு உங்க வீட்டினுடைய சுவரை உயர்த்தி கட்டாதீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு உன்னதமான விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு போதித்திருக்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரர்களோடு எவ்வளவு மாண்போடு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர எந்த தலைவரும் சொல்லித்தரவில்லை. இந்த அளவுக்கு சொல்லித்தரல. சொன்னாங்க பாருங்க, முஸ்லிம் பெண்மணிகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா நிசா அல் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்மணிகளே, அண்டை வீட்டுக்காரர்களோடு அன்பளிப்பு கொடுத்து பழகுங்கள். பக்கத்தில் இருக்கவங்களோட அன்பளிப்பு கொடுத்து பழகுங்க. அவங்க ஏதாவது ஒரு பொருள் அன்பளிப்பாக கொடுத்தாங்கன்னா நீங்களே ஏதாவது ஒரு பொருள் அன்பளிப்பாக கொடுங்க. பெருசாக ஒன்றும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆட்டினுடைய கால் துண்டாக இருந்தாலும் சரியே அன்பளிப்பு கொடுங்க, உங்களுக்கு மத்தியிலே அன்பு அதிகமாகும் என்றார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். ஒரு ஹதீஸில் வருது, ரசூல்லாட்ட சொன்னாங்களாம், ஒரு அம்மா நாயகமே நிறைய நோன்பு வைப்பாங்க, நிறைய தொழுகிறவங்க, நிறைய தான தர்மம் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்களை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க நாயகமே. அவர்கள் நாவிலிருந்து அண்டை வீட்டுக்காரர்களை எப்போதும் சபித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்ம நல்லா தொழுவோம், நல்லா நோன்பு வைக்கும், எல்லா விஷயத்தையும் நல்லா செய்வாங்க. ரசூல்லா சொன்னாங்க, அவரை, அந்த பெண்ணை நான் நரகத்தில் பார்க்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இன்னொரு பெண்ணை குறித்து நாயகத்திடத்திலே சொல்லப்பட்டது, நாயகமே அந்த பெண்மணி தொழுகுவாங்க, இபாதத்து செய்வாங்க, ஆனால் தான தர்மம்லாம் அந்த அளவுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் தான் செய்வாங்க. ஒரு பாலாடை கட்டியைத்தான் அவர்கள் தானமாக கொடுப்பார்கள், பெரிய இபாதத் இல்லை. ஆனால் அண்டை வீட்டாரோடு அவர்கள் அன்பாக வாழ்கிறார்கள், அவர்கள் நல்ல முறையிலே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்ணை நான் சொர்க்கத்தில் பார்க்கிறேன் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பெல்லாம் ரசூலுல்லாஹ் கறி பங்கு வைக்கப்படுதோ, அவங்க வீட்டில் குர்பானி இறைச்சியோ அல்லது ஏதாவது ஒரு கறிகள் பங்கு வைக்கப்பட்டால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு யூத பெண்மணி இருக்காங்களே, அந்த பெண்மணிக்கு முதல்ல அதை பங்கை பிரி அப்படிம்பாங்களா. அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க இஸ்லாமியராக இருக்கலாம் அல்லது மாற்று மத சகோதரராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உணவு கொடுக்கணும். ரசூலா சொன்னாங்களே, அவங்க வீட்டு பக்கத்தில் யூத பெண்மணி இருந்தார்கள். ரசூலா எப்பையெல்லாம் கறி பங்கு வைப்பாங்களோ அப்பையெல்லாம் ஆயிஷாவை பார்த்து சொல்லுவாங்களா, ஆயிஷாவே முதல்ல நம்ம பக்கத்து வீட்டு பெண்மணி அந்த யூத பெண்மணிக்கு இந்த கறியிலிருந்து ஒரு பங்கை எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ரசூல்லா சொல்லுவாங்கன்னு வருது ஹதீஸ்ல. அப்ப இந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காரர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் இன்றும் நாம் ஓதிய வசனங்களில் சொல்லுகிறான். நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், வபில் வாலிதைனி இஹ்சான, பெற்றோர்களுக்கு செய்யுங்கள், ஏழைகளுக்கு செய்யுங்கள், அனாதைகளுக்கு செய்யுங்கள். அதே மாதிரி வல் ஜாரிதில் குர்பா, அருகிலே பக்கத்து வீட்டிலே உறவினர்கள் இருந்தார்களானால் அவர்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். வசாஹிபி பில் ஜம்பி, அருகிலே இருப்பவர்கள் யாராக இருந்தாலும், உங்கள் சொந்தமாக இருந்தாலும் சரி, அந்நியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நலம் விசாரியுங்கள். ஏதாவது ஒரு நல்ல உணவு செஞ்சா அதை அவங்களுக்கு கொடுங்க, அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்றால் இஸ்லாம் மிகப்பெரிய வாழ்வியலை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் கூறக்கூடிய அனைத்து வாழ்வியல் ஒழுக்கங்களையும் பேணி வாழக்கூடிய நன்மக்கள்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவா நான்.